பணியாரம் செஞ்சுருக்காங்க. நம்ம ஆஸ் யூஷுவல் செய்கிற இட்லி தோசை பணியாரத்தில் இது மிக்ஸ் பண்ணி நாம் செய்யும்போது நம்ம உடல் வலியெல்லாம் தீரும், முடக்கு வாதம் வரவே வராது. நிறைய பேர் வயதான காலத்தில் முடக்கு வாதம், கால் வலி, முட்டி வலி இப்படியெல்லாம் இருக்கும். இது போல் நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா அந்த வலி, அதாவது நம்ம ஸ்டார்டிங்லேயே இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்றணுங்க. கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருக்கணும். டெய்லி கூட இந்த இட்லி தோசை செஞ்சு சாப்பிடலாம். பாருங்கள், பணியாரம் அவ்வளோ சாஃப்டாக வந்தது, கசப்பே இல்லை. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. நான் வந்து இன்றைக்கி நொய் இட்லி அரிசிங்க கடையில் இந்த மாதிரி விற்கிது. ஏன்னா இது கிரைண்டரில் நம்ம ஊற வச்சு அரைக்கும் போது சீக்கிரமாக அரைஞ்சிரும், அதனால் இதை வாங்கினேன். அப்புறம் இது ரேஷன் அரிசி, பச்சரிசி, அது 2 கிலோ, இது 2 கிளாஸு, இது 2 கிளாஸ் போட்டு ஊற வச்சுட்டேன். நல்லா 3 தடவை வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேங்க. இது ஒரு 10 மணிக்கு காலையில் ஊற வச்சோம்னா சாயங்காலம் நம்ம இதை ஆட்டிடலாம். ஒரு 7 மணி நேரம் கழித்து நம்ம இதை வந்து மிக்சிலேயோ இல்லை கிரைண்டர்லேயோ ஆட்டிடலாம். இப்போ பாருங்கள், நான் ஊற வச்சுட்டேன். இதுக்கு உளுந்து பாருங்கள், உளுந்து வந்து 4 கிளாஸ் அரிசிக்கு, மொத்தம் 4 கிளாஸ் அரிசிக்கு 1 கிளாஸ் அளவு உளுந்து. இப்போ வெந்தயம் சேர்த்திருக்கேன். இது வந்து அரைக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நான் ஊற வச்சேன். ஃபுல் 7 மணி நேரம் நான் ஊற வைக்கல. இந்த மாதிரி தான் சில பேர் இதுதான் ஃபாலோ பண்ணுறாங்க கடையிலலாம். நான் அதே மாதிரி பல தடவை செஞ்சுருக்கேன். ஏன்னா நல்லா மாவு வெண்ணெய் மாதிரி வரும். பாருங்கள், இப்போ நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம அரைக்கிற மாதிரி தான் இது அரைக்கணும். தண்ணி தெளித்து தெளித்து தான் அரைக்கணும். நிறைய ஊற்றி அரைச்சோம்னா நமக்கு அந்த வெண்ணெய் மாதிரி இது நல்லா அரைஞ்ச பிறகு வெண்ணெய் மாதிரி பிறகு வரும். இப்படி தூக்கி போட்டால் பாருங்கள், அப்படியே விழுது, கையில் ஒட்டாமல். இப்படி இருந்தால் தான் நம்ம எடுக்கிற பக்குவம்னு அர்த்தம். இப்போ நான் தண்ணியில் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது அவ்வளோதாங்க, நல்லா இதாகிடுச்சு, அரைப்பட்டுடுச்சு. இப்போ நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். போடும்போதே பாருங்கள், அப்படியே வெண்ணெயாட்டம் கீழே விழணும், கையில் ஒட்டாமல். அதுதான் கரெக்டான பதம். இப்படி இருந்தால் தான் சாஃப்டாக இருக்கும் இட்லி. அதனால் நான் இன்றைக்கி எப்பவுமே அப்படி தான் நான் அரைப்பேன். அரிசி பாருங்கள் போட்டாச்சு. அரிசி நல்லா ரவை மாதிரி இருக்கக்கூடாது, ரவையை விட ரொம்ப கால்வாசி இதாக இருக்கணும். ரொம்ப மொறு இதாகவும் இருக்கக்கூடாது, நர நரன்னு இருக்கக்கூடாது. அப்போ தான் இட்லியும் தோசையும் நல்லா வரும். நம்ம ஒரே மாவில் இட்லி தோசையும் செய்கிறதுனால.
இப்போ வந்து நான் தண்ணி கொஞ்சம் கலந்துக்கணுங்க. இந்த இட்லி கடை இட்லி அரிசி மாவில் வந்து கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி கலந்தால் தான் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும். ஏன்னா அது திக்னஸ் அதிகமாக இருக்கும், அந்த மாவு தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் தண்ணி கரைச்சி எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இதுதாங்க முடக்கத்தான் கீரை. இது வந்து எங்கே வேணும்னாலும் தானாகவே விளையக்கூடியது. இது நான் கடையில் இருந்தால் வாங்கினேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைப்பட்டுடுச்சு. அதாவது மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிட்டேங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிடணும், திப்பி திப்பி இல்லாமல். இது வடிகட்டெல்லாம் கூடாது, அப்படியே நம்ம மாவில் கரைச்சிக்கலாம். கலந்து கரைச்சிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் இட்லிக்கு மட்டும் மிளகு, சீரகம், கடுகு மட்டும் தாளித்து போட்டுட்டேங்க. ஏன்னா நல்லா வாசனையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இது பாருங்கள், கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் இடித்து போட்ட மிளகு, அதை நான் இதில் சேர்த்தி தாளித்து போட்டாச்சு. தோசைக்கு வந்து நான் அதை அப்படி போடல, வெறும் ப்ளைன் மாவே தான் தோசைக்கு நான் வார்க்க போகிறேன். அவ்வளோதாங்க. இது இட்லி நல்லா வாசனையாக இருக்கிறதுனால இருக்குங்கிறதுனால தான் இந்த மாதிரி நான் செஞ்சேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் துணி போட்டு தான் நான் என்றைக்குமே இட்லி ஊற்றுவேன். அவ்வளோதாங்க. இப்போ தோசை நம்ம வார்த்துக்கலாம். தோசை மாவு பாருங்கள், நல்லா ப்ளெயினாகவும் வரும். இது வந்து பிசு பிசுப்பு தன்மையுடையது இந்த கீரை. நம்ம பார்த்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கணும், கரெக்டாக வந்துடுதுங்க. இது ரிஸ்க்கான இதே கிடையாது. மாவோடு சேர்ந்த உடனே நல்லா தோசை வார்க்க வரும். தோசையும் ரெடி ஆயிடுச்சு, இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சட்னி நான் வெங்காய சட்னியும் தக்காளி பழ சட்னியும், தக்காளி பழம் கார சட்னி போல் நான் செஞ்சுருக்கேங்க. எல்லாமே தக்காளி பச்சையாக அரைச்சி, வெங்காயம் தக்காளி இது தேங்காய் பச்சையாக அரைச்சி அது செஞ்சுட்டேன். இப்போது அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் பணியாரத்துக்கு ரெடி பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் வெங்காயம் கருவேப்பிலை போட்டேன். கல் காஞ்சிட்ருக்கு. இப்போ நான் இதில் வார்த்துக்க போகிறேங்க. தேங்காய் பல் கூட நான் இதில் போட்டிருக்கேங்க. தேங்காய் பல் நம்ம போடலாம், போடாமல் கூட விடலாம். தேங்காய் துருவி கூட போடலாம், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நான் சாதாரண பணியாரத்துக்கெல்லாம் நான் தேங்காய் துருவியே போடுவேன், இல்லை பல் மாதிரி கூட போடுவேன். இதில் நான் பல் மாதிரி போட்டிருக்கேன். ரொம்ப சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட கசப்பே இல்லாத முடக்கத்தான் கீரை இது. பாருங்கள், அருமையாக இருக்குது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க கூட பிடிச்சி சாப்பிடுவாங்க. எந்த ஒரு கசப்பும் இல்லை, கலர்ஃபுல்லாக இருக்குது. உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி கண்டிப்பாக பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Bangalore To Salem Foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.